கோவையை சேர்ந்த நண்பர் தன்னோட தொழில்ல நஷ்டம் ஏற்பட்டதுனால கடன்கள் அதிகமாகி ரொம்ப சிரமமான நிலையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. குடும்பத்திலையும் சரி, உறவினருக்கு முன்னாடி சரி, நண்பர்களுக்குள்ளேயும் ரொம்ப பிரச்சனையில வாழ்றதே ஒரு கஷ்டமான சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில தான் ஐயாவை பத்தி தன்னோட நண்பர் சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. ஐயா அப்ப பழனி மலையில தான் இருந்தாரு. ஐயாவை தேடி அவர் பழனி மலைக்கு வராங்க. ஐயாவை நேரா பாக்குறாரு. ஒரு நாள் பூரா ஐயா கூடயே இருந்து சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. ஐயா சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஐயா மேல அவருக்கு ஈர்ப்பு அதிகமாகுது. ஐயாவை ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. அதை ஃப்ரேம் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போறாரு. ஏற்கனவே பல பிரச்சனைகள்ல இருந்தவர் இப்போ இது மாதிரி ஒரு போட்டோவை வீட்டுக்கு கொண்டு போனதும் அவரோட மனைவிக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. நீயே பிச்சைக்காரனாட்ட இருக்கிற, நீ இன்னொரு பிச்சைக்காரன் போட்டோவை கொண்டாந்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளால திட்டிடுறாங்க. இதனால மன வேதனைப்பட்டு அவர் அந்த போட்டோவை எடுத்து பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி வச்சிடுறாங்க. ஆனா அவர் ஐயாட்ட வேண்டிட்டு போன எல்லாமே அடுத்து ஒரு சில மாதங்கள்லயே அடுத்தடுத்து வேகமா நடக்க ஆரம்பிக்கிறது. தொழில் வளர்ச்சி அடையுது, கடன்கள் அடைக்கப்படுது, அவர் ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேறாரு. எல்லாருக்கும் முன்னாடியே கௌரவமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவர் பண்ணின தப்ப உணர்ந்து அந்த பெட்டியில இருக்கிற போட்டோவை எடுத்து அவரோட கடையிலையும் வீட்டுலயும் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பழையபடி நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க. அவரோட மனைவியோட உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம ஆகுது. அப்போ ஐயாவை வந்து பார்க்கலாம், அவரோட ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு தன்னோட மனைவியையும் திரும்ப ஐயா கிட்ட கூட்டிட்டு வராங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே மனைவிக்கு வந்து நம்பிக்கை இல்லாம தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ஐயாவை வந்து நம்பாம தான் இருக்கிறாங்க. ஒரு நாள் ஐயாவை பாக்குறதுக்காக பழனி மலை வந்திருக்காங்க. ஐயா இப்ப பழனி மலையில இருந்து வெளியே கணக்கம்பட்டி வந்துட்டாங்க. அது தெரியாம அவங்க பழனி மலை ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சு தொலைவி பார்த்துட்டு ஐயா இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி கனகம்பட்டி போய் ஐயாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கனகம்பட்டிக்கு வராங்க. ஐயா கனகம்பட்டிக்கு அவங்க வந்துகிட்டு இருக்கிற பாதையிலேயே ஏத்து நடந்து வந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. அவரை பார்த்ததும் முன்னாடியே வண்டியை நிப்பாட்டிட்டு பணிவோட இறங்கி அமைதியா நிக்கிறாங்க. ஐயா அவங்கள பார்த்ததும் அப்படியே பொறுமையா நடந்து வராரு. பக்கத்துல வந்து நின்றுட்டு எதுவுமே பேசாம அப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டு ஐயா நிக்கிறாரு. அப்ப வந்து ஐயா வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, யாரோ அன்னைக்கு என்ன பிச்சைக்காரன்னு சொன்னாங்க, இன்னைக்கு அந்த பிச்சைக்காரனை தேடி அந்த பிச்சைக்காரி இங்க வந்து நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அவரோட மனைவிக்கு ரொம்ப பயமாயி உடம்புலாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. ஐயாவை நம்ம தப்பா பேசுனது, வீட்டுல பேசுனது ஐயாவுக்கு இங்க எப்படி தெரிஞ்சிருக்கும், அப்ப எல்லாமே அறிஞ்சவர், முற்றும் அறிஞ்சவர் அப்படின்னு சொல்லி அப்பதான் ஐயா மேல அவங்களுக்கு நம்பிக்கை வருது. ஐயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. ஐயா அவங்கள அன்போட ஆசீர்வாதம் பண்றாரு. தன்னோட கையில இருந்த ஜூஸ் பாட்டில அந்த அம்மாவுக்கு கொடுக்குறாரு. அந்த அம்மா உடம்புல இருந்த குறையும் சரியாகுது. அவங்க சந்தோஷமா வீடு திரும்புறாங்க. சத்குரு பகவானோட அன்பும் கருணையும் எல்லையற்றது. தன்னை வெறுக்கிறவங்களையும் அவரு பக்குவப்படுத்தி தன்னோட பக்தரா அன்பா ஏத்துக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை தீர்த்து வைக்கிறாரு.
மற்றும் ஒரு நகைக்கடை தொழிலாளிக்கு ஐயா செஞ்ச அற்புதத்தை அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயாவோட மகிமைகளை அடுத்தடுத்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.